Hi all, Diwali வந்தாச்சு. Lots of fun, sweets, crackers, family, holidays, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். Let's all never forget that we all should be responsible human beings during times like this, because நம்ம மட்டும் இந்த பூமியில வாழல, நம்மளை சுத்தி நிறைய ஜீவன்கள் வாழுது, நிறைய வாயில்லா ஜீவன்கள் வாழுது. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல, அதுவும் எஸ்பெஷலி கிராக்கர்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கும் போது, the first point is, நம்ம எப்படி ரோட் கிராஸ் பண்றதுக்கு முன்னாடி லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்து கிராஸ் பண்றோமோ, ஒரு பட்டாசை வைக்கிறதுக்கு முன்னாடி, before we lit a cracker, make sure உங்களை சுத்தி எந்த ஒரு வாயிலா ஜீவனும் இல்லைங்கிறது. ஒரு தவக்கலையா இருந்தா கூட பரவாயில்ல, can be any living being. சுத்தி நீங்க வைக்கிற பட்டாசுனால மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் இன்னொரு ஒரு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த பட்டாசு அங்க ஏத்தாதீங்க. செகண்ட் பாயிண்ட் is, நிறைய பேர் இந்த டைம்ல அனிமல்ஸை டீஸ் பண்றது உண்டு பட்டாசை வச்சு. குழந்தைங்கள்ல இருந்து அடல்ட்ஸ் வரைக்குமே வந்து டாக்ஸை வந்து பட்டாசு வச்சு டீஸ் பண்றது, அவங்கள அபியூஸ் பண்றது, அவங்கள ஹார்ம் பண்றதுங்கிறது ரொம்ப நிறைய நம்ம விட்னஸ் பண்ண முடியும். நீங்க அப்படி யாராவது பண்றாங்கன்னு சொல்லி விட்னஸ் பண்ணீங்கன்னா ப்ளீஸ் இக்னோரண்டா இருக்காதீங்க. அந்த பர்சனை கொஞ்சம் அந்த இடத்த விட்டு கூட்டிட்டு வந்து பணிவா தாராளமா நீங்க அவங்கள எஜுகேட் பண்ணலாம். You can make them understand how this is affecting the other beingங்கிற மாதிரி. And if you still witness somebody is being too abusive, please report them immediately. அந்த officials பார்த்துப்பாங்க. தேர்ட் பாயிண்ட் மெயினா என்னன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு, to all the parents, teach them what is empathy. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல எப்படி நம்ம மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா உயிர்களையும் நம்ம சந்தோஷமா வச்சுக்க முடியும் அப்படிங்கறத கத்துக் கொடுங்க ப்ளீஸ். எப்படி ஒரு அனிமலை துன்புறுத்தக்கூடாது, இந்த மாதிரி கிராக்கர்ஸ் வச்சு, லைட்ஸ் வச்சு, because அந்த குழந்தைங்களுக்கு நம்ம என்ன ஊட்டி வளர்த்துறோமோ, மைண்ட்லயும் ஆகட்டும் உடம்புலயும் ஆகட்டும், அதை தான் அவங்க அடல்ட் ஆகி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. So make sure your children are clearly, properly instructed about safety and also compassion. எப்படி இன்னொரு உயிரையும் வாழ வச்சு நம்மளும் சந்தோஷமா வாழலாங்கிறத ப்ளீஸ் கத்துக் கொடுங்க. அண்ட் ஏதாவது ஒரு அனிமல் இன்ஜர்ட் ஆயிருக்கு, உங்க கண்ணு முன்னாடியே வந்து அது கஷ்டப்படுது அப்படின்னா உங்களால முடிஞ்ச அடைக்கலம் கொடுங்க. அதுக்கு முன்னாடி ரிப்போர்ட் டு அன் NGO. யார் இமீடியட்டா ரெஸ்பாண்ட் பண்றாங்களோ அவங்க வர வரைக்கும் மட்டும் அந்த போதும், அந்த இடத்துல அதுங்களை வச்சு பாத்துக்கோங்க. அண்ட் முடிஞ்சா கொஞ்சம் கம்யூனிட்டியா சேர்ந்து சுத்தி முத்தி நெய்பர்ஸ் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரீட் கார்னர்லயோ இல்லை எந்த இடத்துல நிறைய பட்டாசு நீங்க வெடிக்க மாட்டீங்களோ அந்த இடத்துல தண்ணி பாட்ஸ் வைக்கிறதுக்கு பாருங்க. Because they all are really anxious, really stressed, ரொம்ப டீஹைட்ரேட்டடா இருப்பாங்க, அவங்களால சாப்பிடக்கூட முடியாது அந்த பயத்துல. ஸோ நம்மளால முடிஞ்ச அந்த ஒரு சின்ன இடம், அது ஒரு தண்ணி குடிக்கிற இடமா இருந்தா கூட போதும், ப்ளீஸ் ப்ரொவைட் பண்ணுங்க. நீங்க அதுக்கு அடைக்கலம் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, ப்ளீஸ் துன்படுத்திடாதீங்க. அதை எந்த விதத்திலுமே அபியூஸ் பண்ணிடாதீங்க, ஹார்ம் பண்ணிடாதீங்க தெரிஞ்சு. அண்ட் அப்படி பண்றவங்களையும் தயவு செஞ்சு பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, கேள்வி கேளுங்க, அந்த உயிரை காப்பாத்துங்க. இது மட்டும் நான் ரிக்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சேன். And saying that, wishing you all a very safe, harmonious and compassionate Diwali. Thank you.